இது வந்து ஜிஎஸ்டின்றது ஒரு வரியோட பயங்கரவாதம். ஜிஎஸ்டி டாக்ஸ் ரெவல்யூஷன்னால கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி வந்து ஜிடிபி வந்து உயரும். பன்னெண்டு பர்சன்ட் பட்டியலில் இருக்கிற தொண்ணூத்தொன்பது சதவீதமான கூட்ஸு ஐந்து சதவீதத்துக்கு வந்து கிளப் பண்ணிட்டாங்க. எக்கனாமிக்கோட ஒரு முக்கியமாக கவர்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டோட சக்சஸ். ஜிஎஸ்டி வரத்துக்கு முன்னாடி இந்த ஆர்என்ஆர் பார்த்தீங்க அப்படின்னா பதினைந்தரை சதவீதம் இருந்தது. அதனாலே சேவிங்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நாற்பதாயிரத்துல இருந்து ஐம்பதாயிரம் சேவிங்ஸ் ஒரு வருடத்திற்கு இருக்கு.
நான்கு ஆண்டுகளாக இருந்த ஜிஎஸ்டி எனப்படும் சரக்கு மற்றும் சேவை வரி இரண்டு அடுக்குகளாக எளிமைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன்படி ஐந்து, பனிரெண்டு, பதினெட்டு, இருபத்தி எட்டு சதவீதம் என நான்கு அடுக்குகளாக இருந்த ஜிஎஸ்டி இனி ஐந்து மற்றும் பதினெட்டு என இரு அடுக்குகளாக இருக்கும். வரி சீர்திருத்தத்தில் தொன்னூறு சதவீத பொருட்கள் ஐந்து சதவீத வரி விதிப்புக்குள் வந்துள்ளன. அத்தியாவசிய உணவுப் பொருட்கள், முப்பத்து மூன்று விதமான உயிர்காக்கும் மருந்துகள் உள்ளிட்டவற்றுக்கு முழு வரி விலக்கு அளிக்கப்பட்டுள்ளது. சில உணவுப் பொருட்கள், உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரி ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளது. ஜிஎஸ்டியில் மேற்கொள்ளப்பட்ட இந்த புதிய சீர்திருத்தம் இன்று முதல் நாடு முழுவதும் அமலுக்கு வந்துள்ளது.
நம்ம பாரத பிரதமர் நம்ம இந்திய மக்கள் அனைவருக்கும் ஒரு தீபாவளி பரிசாக GST reforms two point O அப்படின்ற ஒரு ரெவல்யூஷன் ப்ராசஸ் இன்னைக்கு வந்து அமலுக்கு வருது. இது வந்து நான் கேர்ஃபுல்லாக வந்து ரெவல்யூஷன் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது ஒரு ரிஃபார்ம்ஸ் மட்டும் கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு மக்களுக்கும், ஏழையிலேருந்து மிடில் கிளாஸ்லேருந்து ரிச் ஃபேமிலி அனைவருக்கும் இது வந்து பெனிஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு ரெவல்யூஷன் ப்ராசஸ் வந்து இன்னைக்கு வந்து அமலுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லணும். நம்ம பார்த்தோம்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல வந்து ஜிஎஸ்டி வந்த போது இது வந்து ஒரு பதினேழு விதமான வரியை ஒருங்கிணைத்து ஒரே வரியாக ஜிஎஸ்டி என்று கொண்டு வரப்பட்ட ஒரு சுச்சுவேஷன். இது வந்து ஜிஎஸ்டின்றது ஒரு வரியோட பயங்கரவாதம், வரி பயங்கரவாதத்தின் முற்று அப்படியே தான் நம்ம இதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதாவது ஒரு ஸ்டேட்டுக்கும் இன்னொரு ஸ்டேட்டுக்கும் டாக்ஸ் வார் அப்படின்றது இருந்தது. ஜிஎஸ்டியில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழுல கொண்டு வரச்சே ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் வந்து ரேட் ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. முன்னாடி வந்து ஒரு ப்ராடக்ட்டுக்கு வந்து எவ்வளோ விற்பனை வரி வேட் இருந்ததோ, கலால் வரி, உற்பத்தி வரி எல்லாம் இருந்ததோ அதையெல்லாம் சேர்த்து வச்சு த ஃபிட்மெண்ட் கமிட்டி அப்படின்னு ஒன்று ஜிஎஸ்டியில் ஃபார்ம் பண்ணாங்க. எல்லா ரேட்டையும் சேர்த்து வந்து பதினேழு பர்சன்ட் வந்ததுன்னா பதினெட்டில் அதை போட்டாங்க. எல்லாத்தையும் சேர்த்து அஞ்சில் வந்ததுன்னா ஐந்து சதவீதத்தில் கொண்டு வந்தாங்க. இது மாதிரி சிம்பிள் ஃபார்முலா தான் முன்னாடி கொண்டு வந்தாங்க. அதனால தான் இந்தியா மாதிரி இருக்கிற ஒரு பெரிய காம்ப்ளிகேட்டட் எக்கானமி நம்மளுது இல்லையா, அதில் வந்து நம்மளுக்கு ஒரே ரேட்டில் நம்ம வந்து கொண்டு வர முடியல. நம்ம வந்து ஐந்து சதவீதம் இருந்தது, பன்னெண்டு சதவீதம் இருந்தது, பதினெட்டு சதவீதம் இருந்தது சில கூட்ஸு, சில கூட்ஸ் இருபத்தெட்டு சதவீதத்துலேயும் இருந்தது. ஆனால் நிறைய டெய்லி அட்வா நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸுக்கெல்லாம் ஜீரோ சதவீதம்ல தான் முன்னாடியும் கூட எக்ஸம்ட் அப்படின்ற கேட்டகரியில் இருந்தது. இது பார்த்தோம் அப்படின்னா நிறையா ப்ராடக்ட்ஸ் ஒரு மூவாயிரம் நாலாயிரம் ப்ராடக்ட்ஸில் வந்து ஒரு ஒரு வரி இருந்தாலும் இதில் முக்கியமாக ஆவரேஜ் ரேட்டுன்னு நம்ம ஒன்று சொல்லுவோம். ரெவென்யூ நியூட்ரல் ரேட் அப்படின்னு அதுக்கு எக்கனாமிக்ஸில் பேர், ஆர்என்ஆர் அப்படின்னு சொல்லுவோம். ஜிஎஸ்டி வரத்துக்கு முன்னாடி இந்த ஆர்என்ஆர் பார்த்தீங்க அப்படின்னா அமலான அன்னைக்கு பதினைந்தரை சதவீதம் இருந்தது ஆவரேஜ் ஜிஎஸ்டி ரேட். சிலதுக்கு பூஜ்ஜியம், சிலதுக்கு ஐந்து, சிலதுக்கு பன்னெண்டு, சிலதுக்கு பதினெட்டு இருந்தாலும் ஆவரேஜ் ரேட் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பதினஞ்சரை சதவீதம் இருந்தது. அதாவது ஒரு விற்பனையில ஜிஎஸ்டியோட லோடு எவ்வளோ இருக்கு, சுமை எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா ஆவரேஜாக பதினஞ்சரை சதவீதம். ஜிஎஸ்டி இன்னைக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எட்டு ஆண்டுகள் இம்ப்ளிமெண்ட் ஆக ஒரு நிலைமையில பார்த்தீங்க அப்படின்னா சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த பதினஞ்சரை சதவீதம்ன்றது இன்னைக்கு பதினொன்றரை பன்னெண்டு சதவீதத்துக்கு குறைஞ்சிருக்கு. ஸோ ஒரு ஒரு சட்டம் வந்து எஃபிஷியண்ட்டாக ஒரு விற்பனையில் ஜிஎஸ்டியோட சுமை பதினஞ்சரை சதவீதத்திலேருந்து பதினொன்று பன்னெண்டு ஆவரேஜாக வந்திருக்கு இன்னைக்கு அப்படின்னா இது வந்து எக்கனாமிக்கோட ஒரு முக்கியமாக கவர்மெண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டோட சக்சஸ் அப்படின்னு சொல்லலாம். ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓல முக்கியமாக என்ன ரெஃபர்மேஷன் வந்திருக்கு, ரெவல்யூஷன் என்ன வந்திருக்கு அப்படின்னா இதுக்கு முன்னாடி நாலு விதமான முக்கியமான கிளாசிஃபிகேஷன் ஆஃப் கூட்ஸ் இருந்தது. ஐந்து சதவீதம், பன்னெண்டு, பதினெட்டு, இருபத்தெட்டு. இதுல தொண்ணூத்தொன்பது சதவீதம் பன்னெண்டு பர்சன்ட் பட்டியலில் இருக்கிற தொண்ணூத்தொன்பது சதவீதமான கூட்ஸு ஐந்து சதவீதத்துக்கு வந்து கிளப் பண்ணிட்டாங்க. விர்ச்சுவலாக பன்னெண்டு சதவீதம்ன்றது ஒரு ரெண்டு மூணு ஐட்டம் மட்டும் தான் இருக்குது அப்படின்னா இல்லை அப்படின்னு நம்ம கூட எடுத்துக்கலாம். அதே மாதிரி இருபத்தெட்டு சதவீதத்தில் இருந்த எல்லா கூட்ஸும் வந்து இன்னைக்கு பதினெட்டு சதவீதத்தில் வந்திருக்கு. ஸோ இந்தியா மாதிரி இருக்கிற ஒரு பிக் எக்கானமி, பெரிய எக்கானமி இல்லையா, நூற்றி நாற்பது கோடி மக்கள் ப்ளஸ் இருக்கக்கூடிய இதில் கண்ட்ரியில் ரெண்டே ரெண்டு சதவீதம் தான் வந்து ரேட் அப்படின்ற ஒரு சிம்பிளிஃபிகேஷன் ப்ராசஸாக கூட இதை நம்ம பார்க்க முடியுது. வெறும் ஐந்து சதவீதம், வெறும் பதினெட்டு சதவீதம், ரெண்டே ரெண்டு தான்.
நெய், வெண்ணெய், சாக்லேட்டுகள், பாஸ்தா, ரெடிமேட் நூடுல்ஸ், உலர் பழங்கள், நொறுக்கு தீனி ஆகியவை ஐந்து சதவீதத்துக்கு வந்துள்ளதால் அவற்றின் விலையும் குறையும். உதாரணத்துக்கு ஒரு கிலோ நெய் நாற்பது முதல் ஐம்பது ரூபாய் வரை குறையும். A C, fridge, washing machine, car, bike, முப்பத்தி இரண்டு அங்குலத்துக்கு மேல் உள்ள டிவிக்கள் ஆகியவை மீதான வரி இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டாக குறைந்துள்ளது. மருத்துவ உபகரணங்கள், தெர்மாமீட்டர்கள், நோய் கண்டறியும் கருவிகள், இரத்த சர்க்கரை கண்டறியும் கருவிகள், சில மருந்துகள், மாத்திரைகள் ஆகியவை பதினெட்டு மற்றும் இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைக்கப்பட்டுள்ளதால் விலை குறையும். மூக்கு கண்ணாடி, லென்சுகள் மீதான வரி இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து ஐந்தாக குறைந்துள்ளது. பென்சில், ரப்பர், மேப் மீதான வரி முற்றிலும் நீக்கப்பட்டுள்ளது.
ஜிஎஸ்டி ரெஃபார்ம்ஸே வந்து ஒரு தொலைநோக்கு பார்வையில தான் ஒரு ஐம்பதாயிரம் கோடி இதனால கவர்மெண்ட்டுக்கு இழப்பு கண்டிப்பாக இருக்கு. ஆனா அதோடைய ரெக்கவரி வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் த்ரீ டு ஃபோர் இயர்ஸில் நார்மலைஸ் ஆகிடும். ஒரு லாங் டேர்ம் விஷனில் தான் இதை வந்து கொண்டு வந்திருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ஃபேமிலி, ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி ஒரு பன்னெண்டு லட்ச ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னு வைங்களேன். அவங்க ஒரு ஐம்பது சதவீதம் அவங்களோட சேலரியில் வந்து E M Is, car E M I, house E M I எல்லாம் பே பண்ணுவாங்க. பாக்கி உள்ள ஒரு ஆறு லட்சம் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் ஆவரேஜ் வந்து அவங்களுடைய வீட்டு செலவுக்கு யூஸ் பண்ணுவாங்க. டெய்லி நம்ம வந்து காலையில் எழுந்து பல் தேய்க்கிற இதில் டூத் பேஸ்ட்லேருந்து பவுடர், ஷாம்பு, நைட் தூங்க போகிறவங்க யூஸ் பண்ணக்கூடிய அனைத்து ஐட்டத்துலேயும் டெய்லி எசென்ஷியல்ஸு, இன்சூரன்ஸ் கட்டுறது எல்லாத்துக்கும் மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் யூஸ் பண்ணுறோன்னு வைங்க. இதில் ஆவரேஜாக முன்னாடி எவ்வளோ ஜிஎஸ்டி பே பண்ணாங்க, இப்போ எவ்வளோ ஜிஎஸ்டி வந்து பே பண்ண போகிறாங்க, அதனாலே சேவிங்ஸ் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஃபேமிலிக்கும், ஒரு ஒரு நபர் ஃபேமிலிக்கும் நாற்பதாயிரத்துலேருந்து ஐம்பதாயிரம் சேவிங்ஸ் ஒரு வருடத்திற்கு இருக்குது. ஆவரேஜாக four to five thousand rupees வந்து சேவிங்ஸ் இருக்குது. இந்த சேவிங்ஸை வந்து இந்த நார்மல் மிடில் கிளாஸ் ஃபேமிலி என்ன பண்ணுவாங்க, எய்தர் சேவ் பண்ணுவாங்க. சரி, எனக்கு மோடி ஐயா ஒரு ஐயாயிரம் ரூபா சேவிங்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, இதை நான் எடுத்துன்னு போய் ஒரு ஆர்டி போடலாம், இதை வந்து பேங்க்ல மியூச்சுவல் ஃபண்டில் நான் போடலாம் அப்படின்னு பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இதை வந்து சேமித்து ஒரு டிவி வாங்கலாம், குழந்தை படிப்புக்காக ஒரு லேப்டாப் வாங்கலாம். இது மாதிரியான இன்வெஸ்ட்மெண்ட்டை கன்சம்ஷன் பண்ணுவாங்க. ஸோ பண்ண என்ன ஆகுது, அதனால விற்பனை கூடுது. இந்த விற்பனை கூடுறது வந்து எக்கனாமிக்ஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மல்டிப்ளேயர் எஃபெக்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஒரு இந்த இந்த இது வந்து இந்த சேவிங்ஸ்னால விற்பனை ஐம்பதாயிரம் மட்டும் கூடாது, அந்த என்டையர் சப்ளை செயினோட விற்பனை கூடுறச்சே கிட்டத்தட்ட five times of fifty thousand which ரெண்டரை லட்சம் வந்து இது விற்பனை கூடும். இது ஒரு நபருக்கு. இந்த ஸ்லாப்ல மட்டுமே பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது இந்த நான் சொல்லக்கூடிய எடுத்துக்காட்டு இந்த பன்னெண்டு லட்சம் ஒரு ஆண்டிற்கு சம்பாதிக்கக்கூடியவங்க வந்து ஆல்ரெடி இன்கம் டேக்ஸ் வரியும் விலக்கு கம்ப்ளீட் ஜீரோன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ ஜிஎஸ்டிலையும் ஒரு ஐம்பதாயிரம் சேவிங்ஸ் இருக்கு. இது வந்து ஒரு கோடி மக்கள் இந்தியாவில் இருக்காங்க. அதே மாதிரி ஜாஸ்தி சம்பாதிக்கிறவங்க எல்லாரையும் எடுத்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டி டேக்ஸ் ரெவல்யூஷன்னால கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி வந்து ஜிடிபி வந்து உயரும் அப்படின்ற ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸை நம்ம வந்து எக்கானமிஸ்ட் அண்ட் நிதி ஆயோக்கில் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு லட்சம் கோடி உயர்வு வந்து இந்தியாவுக்கு எப்படி நன்மை அடையும்னு பார்த்தோம்னா, இப்போ ஆல்ரெடி வந்து இந்தியா நாலாவது பொசிஷனில் உலக லெவலில் இருக்குது. இந்த குரோத் வந்து நம்மளுக்கு சீக்கிரமே ஜெர்மனியை ஓவர்டேக் பண்ணி மூணாவது இடத்துக்கு போய் அங்கேருந்து நம்மளுக்கு திருப்பி ரெண்டாவது இடத்துக்கு வரதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அப்படின்றத பார்க்கணும்.
சைக்கிள் பன்னிரண்டு மற்றும் பதினெட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதத்திற்கு வந்துவிட்டதால் சராசரியாக ஆயிரம் முதல் மூவாயிரத்து ஐநூறு ரூபாய் வரை விலை குறையும். சிமெண்ட் மீதான வரி குறைக்கப்பட்டுள்ளதால் மூட்டைக்கு நாற்பது ரூபாய் வரை குறையும். சிகரெட், புகையிலை, ஆடம்பர கார்கள் ஆகியவற்றின் வரி இருபத்தி எட்டு சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதமாக அதிகரிக்கப்பட்டுள்ளதால் அவற்றின் விலை உயரும்.
இதில் வந்து தையல் இயந்திரங்கள் முக்கியமாக வந்து பார்த்தா நிறைய செல்ஃப் ஹெல்ப் குரூப்ஸ் இன்னைக்கு இருக்குது தமிழ்நாட்டில். அவங்களுடைய தையல் மிஷினில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி பன்னெண்டு சதவீதம் இருந்த ஜிஎஸ்டி வரி இன்னைக்கு ஐந்து சதவீதமாக கம்மியாயிருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியமான அம்சம். ஃபார்மர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிராக்டர்ஸ், இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விலை குறைப்பு. பதினெட்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக டிராக்டர் அண்ட் டிராக்டர் காம்பனன்ட்ஸும் இன்னைக்கு வந்து ஐந்து சதவீதம். முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர் காம்பனன்ட்ஸ் பதினெட்டுல இருந்தது, டிராக்டர் பன்னெண்டுல இருந்தது. இது ரெண்டுத்தையுமே இன்னைக்கு ஐந்து சதவீதமாக கம்மி பண்ணியிருக்காங்க. அதாவது ஒவ்வொரு ஃபார்மருமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதோடைய விலை குறைச்சல வந்து அவங்களுடைய ஓன் டிராக்டர் வாங்கக்கூடிய ஒரு இன்சென்டிவாக இது கண்டிப்பாக அமையும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். கவர்மெண்ட் வந்து கேர்ஃபுல்லாக இந்த சின் கூட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், இந்த பான் மசாலா அது மாதிரியான கூட்ஸ், சிகரெட்ஸு, அதோடைய விலையை வந்து பார்த்தோம் அப்படின்னா இருபத்தெட்டு சதவீதத்திலேருந்து நாற்பது சதவீதமாக உயர்த்திருக்காங்க. ஒன்று அதை வந்து யூஸ் பண்ணுறதை வந்து டிஸ்இன்சென்டிவ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது கூட ஒரு பார்வையாக நம்ம இதை பார்க்கலாம். இது மாதிரியான ஜிஎஸ்டி சக்சஸ்ஃபுல்லாக நாளைக்கு வந்து சேமிப்பு மிடில் கிளாஸ்க்கு கொடுத்துருக்கு அப்படின்ற விஷயத்தை தாண்டி நம்ம வந்து எக்கானமி அட் லார்ஜ் ஒரு மேக்ரோவோட வியூவாக பார்க்கும்போது ஜிஎஸ்டி அமலுக்கு வரச்சே ரெண்டாயிரத்தி பதினேழுல மொத்தம் பதிவு பெற்றவர் விற்பனையாளர்கள் பதிவு பெற்ற விவரம் ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் அறுபத்தஞ்சு லட்சமே தான் இருந்தது ஆல் ஓவர் இந்தியா. நீங்கள் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐந்து லட்சம் பேர் இருந்திருப்பாங்க. இது வந்து இன்னைக்கு one point five one crores, ஒன்று புள்ளி ஐந்து ஒன்று கோடி டீலர்ஸ் விற்பனையாளர்கள் இன்னைக்கு ஜிஎஸ்டியில் பதிவு பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அந்த என்டையர் சப்ளை செயினில் உள்ள அனைவரும் சிஸ்டம் இது மாதிரி வரி ஏய்ப்புக்கு ஒரு சான்ஸே இல்லாத மாதிரி ஒரு சிஸ்டம் ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. ஜிஎஸ்டி நெட்வொர்க் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெவல்யூஷன் சிஸ்டம் இதனால் வந்திருக்கு. இது கிட்டத்தட்ட இந்த sixty five to one point five one crores அப்படின்றது நூற்றி முப்பத்தி ரெண்டு பர்சன்டேஜ் குரோத் இது கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இதோட ரிஃப்ளெக்ஷன் நீங்க பாருங்க, ஜிஎஸ்டியோட கலெக்ஷன்ஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு முடிவு போது ஜிஎஸ்டி அந்த இன்டைரக்ட் டாக்ஸ் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா seven point one nine lakh crore, ஏழு புள்ளி ஒன்று ஒன்பது லட்சம் கோடி இருந்தது. இன்னைக்கு இருபத்தி ரெண்டு புள்ளி பூஜ்ஜியம் எட்டு லட்சம் கோடி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டு முடிவில் twenty two point zero eight lakh crores, கிட்டத்தட்ட மூணு மடங்கு இது வந்து உயர்வு. ஏழுன்றது இருபத்தி ரெண்டு ஆயிருக்கு அப்படின்றத முக்கியமான நம்ம விஷயமா பார்க்கணும். அதுக்கு அடுத்தது வந்து நாளைக்கு இந்த வந்து இது மாதிரியான ரெவல்யூஷன் ஃபார்ம்ஸுக்கு எந்த மாதிரியான ஒரு எதிர்ப்பும் வரலாம். ஆனால் நம்ம மறக்க கூடாது, ஒரு ஜிஎஸ்டி சட்டத்தில் இது வந்து டாக்ஸ் ஃபெடரலிசம் லா. எந்த ஒரு முடிவையும் மத்திய அரசு மட்டும் தனியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கிடையாது. மாநில அரசும் அதில் அந்த ஜிஎஸ்டி கவுன்சிலில் பங்கேற்று அதற்கு ஒப்புதலை கொடுத்துருக்காங்க அப்படின்றது நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒரு பார்க்க வேண்டிய விஷயம். இது வந்து எல்லா ஸ்டேட்ஸோட யுனானிமஸ் கன்சென்ட்டோட தான் இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓ அப்படின்ற ரெவல்யூஷனை நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம் அப்படின்றத ஒரு முக்கியமாக ஒரு அரசியல் கண்ணோட்டத்தை இது கண்டிப்பாக பார்த்தாக வேண்டிய ஒரு விஷயம். நாளை நாளைக்கு நாளைக்கு வந்து இது யாருமே வந்து என்னுடைய கன்சென்ட் இல்லை இந்த ப்ராடக்ட்டுக்கு எனக்கு வந்து யாராவது ஒருத்தர் வந்து சொல்லியிருந்தாங்கன்னா அது வந்து ஜிஎஸ்டி கவுன்சிலில் அவங்க எதிர்ப்பு காமிச்சதுக்கான விவரங்கள் ஆர் எவிடன்ஸை கொடுக்கணும் அப்படின்றது தான் நம்ம வந்து இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயங்கள். இந்த ஜிஎஸ்டி டூ பாயிண்ட் ஓவோட நன்மைகள் முக்கியமாக ஒவ்வொரு ட்ரேடரும், இப்போ நாங்கள் வந்து கவர்மெண்ட் வந்து ஜிஎஸ்டி ரேட் ரெடியூஸ் பண்ணிட்டாங்க, நோட்டிஃபிகேஷன் கொடுத்துட்டாங்க. அடுத்த ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து ஒவ்வொரு ட்ரேடர்ஸுக்கும் அது கையில் இருக்குன்றதை நம்ம வந்து இந்த காணொலி மூலமாக தெரிவித்து ரிக்வஸ்ட் பண்ணிக்கிறோம். அவங்க வந்து கண்டிப்பாக இந்த ப்ராடக்டோட வரியை கம்மி பண்ணி கன்சியூமருக்கு அந்த பெனிஃபிட்டை, இப்போ வந்து ஒரு ப்ராடக்ட் நூறுரூவா விற்குது, அதில் ஜிஎஸ்டி முன்னாடி பன்னெண்டு சதவீதம் இருக்குது, இப்போ அது ஐந்து சதவீதம் ஆயிடுச்சுன்னா அந்த ஏழு ரூபாவை கன்சியூமருக்கு ப்ரைஸை ரெடியூஸ் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்றது ஒரு முக்கியமான விஷயம். இது வந்து கவர்மெண்ட்டில் வந்து ட்ரேடர்ஸ்கிட்ட திருப்பி திருப்பி ரிக்வஸ்ட் பண்ணியிருக்காங்க. மத்திய நிதியமைச்சர் NirmalaSitaraman அவர்கள் டே பிஃபோர் எஸ்டர்டே மதுரையில் பேசினாங்க. ஃபுட் கிரெயின் அசோசியேஷன் அப்படின்ற ஒரு இதில் அதில் அசோசியேஷன் சார்பாக அனைவரும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து உறுதிமொழியாக நாங்கள் இதை வந்து இந்த பெனிஃபிட்டை கன்சியூமருக்கு பாஸ் பண்ணுவோன்றது சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி எல்லா ட்ரேடர்ஸ் அசோசியேஷனும் இது மாதிரியான ஒரு ஒரு ஷாப்லேயும் கன்சியூமருக்கு வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக ரிலையபிலிட்டி தான் இல்லையா? நாளைக்கு போய் நான் ஒரு போய் ஒரு கன் கூட்ஸ் கன்சியூ ஒரு ப்ராடக்ட் ஷாப்பில் வாங்குறேன் அப்படின்னா அதில் பார்க்குறேன் முன்னாடி பன்னெண்டு பர்சன்ட்டு, இப்போ நாங்கள் இந்த கூட்ஸ்க்கு விற்கிறது வந்து ஐந்து சதவீதம்னு ஒரு போர்டு போட்டிங்கன்னா எல்லாருக்கும் ஒரு டிரான்ஸ்பரன்சியாக இருக்கும் அப்படின்றது கன்சியூமருக்கும் உங்களுடைய ஷாப் மேலே நீங்கள் பண்ணக்கூடிய ஒரு விற்பனை ப்ராசஸில் ஒரு கான்ஃபிடன்ஸ் வருது அப்படின்றத நம்ம தெரிவித்துக்கிறோம்.